உப்பு, மஞ்சள், பத்து மிளகு இருந்தால் படை பகைவர் வீட்லேயும் உண்ணலாம்னு சொல்லுவார்கள். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு இந்த ஏஎம்சி பாத்திரத்தில் சமைக்க போகிறேன். இந்த ஏஎம்சி பாத்திரத்தில் நன்மை என்னன்னு சொன்னால், இதில் உள்ள மிக நுண்ணிய சத்துக்கள் எல்லாம் அழியாமல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய எண்ணெய் விட தேவையில்லை. மிகவும் விரைவாக சமைத்து விடலாம். பலாக்கொட்டையை நான் இரவு ஊற வைத்து தோலுரித்து எடுத்திருக்கின்றேன். இதனுள் பாலையும் ஒரு கரண்டி தேங்காய் பாலையும் அப்படியே விடுறேன். பாருங்க, நிறைய விடல. சிலர் இதுக்கு அரைத்து போட்டு ஆக்குவார்கள் தேங்காய் பூவை. எல்லாத்தையும் நன்றாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடிவிட போகின்றேன். மூடிவிட்டு ரெண்டு நிமிஷம் செட் பண்ணுகிறேன். இது சொப்டண்டு வரும் வரைக்கும் வைக்க வேணும். சொப்டண்டு வரும் வரைக்கும் செட் பண்ணி இருக்க வேணும். இந்த விழுந்து விட்டுது சாஃப்ட். ஓகே, இனி அது பீப்ப பீப் பீப் பண்ணு சமைத்து முடிந்ததும் சத்தம் போடும். அப்போது இறக்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போது பீப் சவுண்ட் வந்து விட்டது. ரெண்டு அமர்த்தி பிடிச்சா அப்படியே ஆஃப் ஆகும். இனி அடுப்பை ஆஃப் பண்ணலாம், இல்லாட்டி கரைந்து விடும் மரக்கறிகள். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் பால் கறி சரி, நல்ல சொப்டாக வந்திருக்கின்றது.
இரண்டு நிமிடத்தில் இந்த கறி ரெடி. இதுக்கு தேசிப்புளி நான் இன்னும் விடவில்லை. கொஞ்சம் இந்த சூடு ஆறட்டும். கட்டாயம் தேசிப்புளி விடுங்கோ, இல்லை என்றால் அந்த முருங்கைக்காய் மீன் இதுகளில் உள்ள இரும்பு சத்து வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும். பொதுவாக ஒரு உணவில் உள்ள இரும்பு சத்தை உறிஞ்சு கொடுப்பது விட்டமின் சி தான். அது கொஞ்சம் இங்கே கொதிக்கும் போது விட்டீங்கன்னா அந்த சத்து அழிந்து விடும் கொதிநிலையில். ஆகவே கொஞ்சம் கொதிநிலை அடங்கிய பிறகு பாருங்கள், இப்போது கொஞ்சம் குறைந்து விட்டது. நான் இதுக்கு ஒரு பாதி தேசி புளி விடுகின்றேன். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டேன். சரி, பாரம்பரியமான முருங்கைக்காய் பால் கறி தயாராகிவிட்டது. நன்றியுடன் தீபாரமணன்.